மோராலஸ் ஈக்குவல். அந்த செவ்வாய் ராகுவில் வரக்கூடிய சூரிய புக்தி என்பது நமக்கு பரபரப்பை கொடுக்கக்கூடியது, எதை எடுத்தாலும் செய்து முடிக்க வேண்டும் என்ற ஒரு திராணியை கொடுக்கக்கூடியது, வேகத்தை கொடுக்கக்கூடியது, நிதானத்தை கொடுக்காதது. நமக்கு வேண்டியது நிதானம். ஸோ இது நமக்கு தேவையானது நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, நம்ம இப்போ ஒரு வீட்டில் இருக்கோம், இந்த வீடையும் நம்ம வந்து சரியா வச்சுக்கணும். இன்னைக்கு நமக்கு நடக்கிறது சூரிய திசை அப்படின்னா, அந்த சூரிய புக்தி நடக்கிறதுனா சூரியனை நாம என்ன பண்ணினா நமக்கு நன்மை கிடைக்கும். சூரியனை கொஞ்சம் ப்ளீஸ் பண்ணி வச்சிருந்தோம்னா, இப்போ ஒரு கம்பெனியில வேலை பண்றோம், ஒரு கார்பரேட்ல வேலை பண்றோம், அல்லது கவர்மெண்ட்ல வேலை பண்றோம், நம்மளுடைய மேலதிகாரியை, அப்ப இருக்கிற மேலதிகாரியை கொஞ்சம் நம்ம தாஜா பண்ணி வச்சுக்க மாட்டோமா இல்லையா? வச்சுருந்தா நம்மளுடைய லைஃப் ஓடும். ஒரு 5 வருஷம் அவர் இருக்கிற வரைக்கும், அவர் ப்ரொமோஷன் வாங்கி போற வரைக்கும், நாம ப்ரொமோஷன் வாங்கி போற வரைக்கும் அவரையும் நாம் அனுசரித்து போதல், அவ்வளவுதான். என்ன சார் பண்ணணும் இந்த சூரிய திசையில்? நம்ம என்ன பண்ணணும்? சூரிய திசை இருக்கும்போது நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம் சார். சிம்பிளா அந்த மார்னிங் சூரியன் எழுந்திருக்கும் போது ஒரு வாக்கு, ஒரு 15லிருந்து 20 நிமிஷம் சூரியனை குறித்து வாக் பண்ணினோம்னா ஃபர்ஸ்ட் நமக்கு நல்லதொரு ஏற்றம் கிடைக்கும். எந்த கிட்டத்தட்ட ஒரு இளமை அப்படின்னு நம்ம ஜாகிங் பண்ணலாம், வாக்கிங் பண்ணலாம், சைக்கிளிங் பண்ணலாம். அந்த மார்னிங் சூரிய உதயத்தின் போது அவனை எதிர்கொள்ளுதல், டு